Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஜூலை மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஏழாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஜூலை மாதமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாற்றத்தை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய மாற்றத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணும். அதுக்காக இன்றைக்கி இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த வரக்கூடிய ஜூலை மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாதம் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ வரக்கூடிய இந்த ஜூலை மாதம் புதிய கிரகமாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. அந்த கிரகமாற்றங்களோட அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் என்று உங்களுக்கான தாள்களானது ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான தாள்களை முழுசாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதமானது நம்பிக்கைக்குரிய பணவரவை அளிக்கலாம். அதாவது நம்பிக்கைக்குரிய பணவரவு உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி கிரக சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு. அந்த சூழ்நிலை அமைஞ்சதை பயன்படுத்தி பணவரவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களுடைய குடும்ப விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்தணும். குடும்பத்தில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, அது பண்ணுறது கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே வந்து நல்லா ஆராயுங்க. குடும்ப விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்தாமல் இருந்தீங்கன்னா குடும்ப பிரியறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் குடும்ப விஷயங்களில் நீங்கள் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனம் செலுத்தணும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு புதிய வருமான ஆதாரங்கள் கண்டுபிடிப்பதிலையும் கவனம் செலுத்தணும். வருமான ஆதாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் கண்ணுக்கு தெரியும். ஆனால் அது வந்து நீங்கள் அசால்ட்டாக விட்டுருவீங்க. அந்த மாதிரி விடாமல் அதை கண்டுபிடிச்சு அதில் வந்து கவனம் செலுத்தி முன்னேற பார்க்கணும். இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உறுதியோடு அர்ப்பணிப்போடு செயல்படணும். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் வந்து உறுதியும் அர்ப்பணிப்பும் உங்களுக்கு ரொம்ப தேவை. அது இருந்தால் தான் உங்களுக்கு ஜெயமாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூலை மாதத்தில் நடுப்பகுதியிலிருந்து வாழ்க்கையில் புதிய முயற்சிகள் செய்யும்போது கவனம் செலுத்தணும். ஏன்னா நடுப்பகுதிகளுக்கு மேலே ரொம்ப கிரகநிலைகள் உச்சமாக இருக்குது. அப்போ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய மாற்றம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் வாழ்க்கையில் புதிய முயற்சிகள் செய்கிறதுல கவனம் செலுத்தணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அது உங்கள் வாழ்க்கையை அழிக்கவும் சான்ஸ் இருக்குது. இந்த ஜூலை மாதத்தில் முதல் பாதியில் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எதிர்பாராத தோல்விகள் மற்றும் ஏமாற்றங்கள் ஏற்படலாம். அதனால் நீங்கள் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் முக்கிய முடிவுகள் வந்து எடுக்க வேண்டாம். அவசர அவசரமாக முடிவுகள் எடுத்து அதில் எதிர்பாராத தோல்விகள் ஏமாற்றங்கள் சந்திக்கிறதை விட முடிவுகள் எடுக்காமல் அமைதியாக இருக்கிறது நல்லது.
உங்களுடைய கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட வெளிப்புற காரணங்கள் நிறைய உங்களை தாக்கும். வேலை அழுத்தம் காரணமாக உங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் உருவாகலாம். ஸோ வேலை அழுத்தம்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வேலையை ரொம்ப லவ் பண்ணி பண்ணுங்க. என்ன உங்களுக்கு அதிகமாக ஹார்ட் ஒர்க் போடுற மாதிரி இருந்தாலும் நம்ம வேலை நாம் தான் செய்யணும் அப்படிங்கிற அந்த லவ்வை வந்து போடுங்க. அப்படி போட்டிங்கன்னா அந்த அழுத்தம் ஏற்படாமல் இருக்கும். அப்புறம் தூக்கமின்மை மனதில் அமைதியின்மையை ஏற்படுத்தும். ஸோ தயவு செய்து எதை பற்றியும் யோசிக்காதீங்க. உங்களுக்கு கிரகங்கள் வந்து கொஞ்சம் சாதகமற்று இருக்கிறதுனால எல்லாமே லேட்டாக தான் கிடைக்கும். அதுக்காக ஜூலை மாதம் ரொம்ப மோசமான மாதம்லாம் கிடையாது. ஸோ தூக்கமின்மையெல்லாம் வந்து வைத்து கொள்ளாதீங்க. நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க, நல்லா ஓய்வெடுங்க. மனதில் அமைதியின்மையை கண்டிப்பாக வைத்து கொள்வது உங்களுக்கு அவசியம். நீண்ட கால முதலீடுகள்லாம் இதுக்கு முன்னாடி செய்தது எல்லாமே ஜூலை மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஓரளவு வருமானத்தை கொண்டு வரும். வருமானம் வந்துருச்சுல, அதை மட்டும் பாருங்கள். வரக்கூடிய ஜூலை மாதம் முழுவதும் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களோட உங்களுக்கு நல்லுறவு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எதிரிகளை வெல்ற மாதிரி உங்களுக்கு ஒரு பவர் வந்து ஜூலை மாதம் கிடைக்கும். அதை வைத்து நீங்கள் வெற்றி வந்து பெற முடியும். வரக்கூடிய மாதத்தில் இரண்டாம் பாதியில் நீங்கள் உங்கள் தொடர்புகளையும் சமூக வட்டத்தையும் வளர்த்து கொள்வதில் நீண்ட காலத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் அந்த ஃபஸ்ட்டு பதினைந்துக்கு பிறகு வரக்கூடிய அடுத்த பதினைந்து நாட்கள் சமூக வட்டத்தையும் தொடர்புகளையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கிளியராக வளர்த்து கொள்ள பாருங்கள். அது நீண்ட காலத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க அந்த மாதிரியெல்லாம் வந்து கவனமாக செயல்படுங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாதம் ஒரு சவாலான மாதமாக இருக்க போகுது. இந்த சவாலான மாதத்தில் காதல் குடும்ப உறவு எப்படி இருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். அந்த உறவுகள் வந்து எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாதத்தில் ரிஷப ராசிக்காரங்க இளம் வயதினராக இருக்கிறவங்க உங்களுக்கு சிலர் உங்கள் மனதில் உண்மையான காதல் மலர்வதை காண முடியும். அதாவது உண்மையாக இருந்ததுன்னா அந்த காதல் மலர்வதை காண முடியும். இந்த மாதத்தில் இரண்டாவது பாதியில் குடும்ப சூழலில் அன்பும் பிணைப்பும் உங்களுக்கு காணப்படும். ஜூலை மாதத்தில் குடும்ப உறுப்பினர்களோடு குறுகிய தூர பயணங்கள் மற்றும் பிக்னிக்கள் எதிர்பார்ப்பது உங்களுக்கு பூர்த்தியாகும். சில ஜோடிகளுக்கு ஜூலை மாதம் உறவில் நல்ல பிணைப்பு இருக்கும். எதிர்கால இலக்குகள் மற்றும் திட்டங்கள் பற்றிய விவாதங்கள் வந்து இருக்கும். அந்த எதிர்கால இலக்குகள் மற்றும் திட்டங்கள் பற்றிய விவாதங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த விவாதங்கள் நீங்கள் வைத்துக்கொள்வது நல்லது தான். நிறைய பேர் விவாதங்கள் வந்தால் அது ஆபத்து அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அதெல்லாம் கிடையாது. விவாதங்கள் இருக்கிறது நல்லதுங்கிறத புரிஞ்சு விவாதங்களில் இருக்குங்க. மாதத்துடைய பிற்பகுதியில் வாழ்க்கை துணையோடு கூட்டாளிகளோடு சிறந்த மற்றும் வெளிப்படையான தொடர்பு உங்களுக்கு ஏற்படும். தம்பதிகளிடையே கூட பரஸ்பர புரிதல் அதிகரிக்கும். திருமண சுகம் மொத்தத்தில் நன்றாக இருக்கும். சில ஒற்ற இது நபர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய நபர் அல்லது சாத்தியமான வாழ்க்கை துணையை நீங்கள் சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். வாழ்க்கை துணையை சில ரிஷப ராசிக்காரங்க உங்கள் உறவில் இப்போ நீங்கள் வைத்துக்கொள்வது நல்லதான்னு கேட்டிங்கன்னா வைத்து கொள்ளலாம். சில சவால்களை சந்திக்க நேரிடும், ஆனால் அதை சமாளிக்கலாம். ஸோ காதல் குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செயல்படுங்க. அதே போல் நிதிநலை பொறுத்த வரைக்கும் கூட உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாதத்தில் நிதி வாய்ப்புகள் சாதகமாக ஏற்றமிக்கதாக இருக்குது. புதிய வாய்ப்புகள் வரலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. இருப்பினும் மாதத்துடைய முதல் பாதியில் அதிக செலவுகள் சந்திக்க வேண்டியது இருக்கும். இது வாழ்க்கை துணை அல்லது வணிக கூட்டாளிகளுடைய பிடிவாதமான தன்மை காரணமாக இருக்கலாம். இந்த விஷயத்தில் உடன்பிறப்புகளும் ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் முதலீடுகள் குறித்த முடிவுகள் புத்திசாலித்தனமாக எடுக்கணும். சில சமயங்களில் மருத்துவமனை செலவுகளும் ஏற்படும். ஜூலை மாதத்தில் பண செல்வத்தை குவிப்பதில் அதிர்ஷ்டம் பங்கு உங்களுக்கு இருக்குது. வாழ்க்கை துணையுடைய திடீர் செலவுகள் வரக்கூடிய மாதம் ஒட்டுமொத்த நிதி வாய்ப்புகளையும் பாதிக்கலாம். அதனால் வாழ்க்கை துணை விஷயத்தில் தான் நீங்கள் செலவு பண்ணுறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். வரக்கூடிய மாதத்தில் இரண்டாம் பாதியில் வருமானம் மற்றும் சேமிப்பு நிலை உங்களுக்கு மேம்படும். அதிக வருமானத்திற்கான முயற்சிகள் உங்களுக்கு அப்போ பலனளிக்கும். அந்த மாதத்துலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல வருமான ஓட்டத்தை வழங்குவதில் வர்த்தகம் மற்றும் ஊகங்கள் முக்கிய பங்கு வகிக்கும். ஸோ ஜூலை மாதத்தில் இதை ரொம்ப இதாக பாருங்கள். அதாவது வர்த்தகம் மற்றும் ஊகங்களை வந்து ரொம்ப அதிகமாக வந்து பாருங்கள். ஸோ நிதிநலை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஜூலை இப்படி தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உத்தியோகத்தை பார்க்கும்போது உத்தியோகத்தில் சஸ்திரத்தன்மை இருக்குது. ஆனால் பொதுவாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு வேலை அழுத்தம் இந்த டைம் அதிகரிக்கும். பணியிடத்தில் சில சங்கடங்கள் இருக்கும். உத்தியோகம் மூலம் வருமானம் சீராக இருக்கும். சக ஊழியர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களோடு உறவுகளை பொறுத்த வரைக்கும் கலவையான முடிவுகள் இருக்கும். தொழில் வாய்ப்புகளை மேம்படுத்த புதிய முயற்சிகள் தொடங்க இது ஒரு நல்ல மாதமாக இருக்கும். நீங்கள் இந்த மாத பணியிடத்தில் உங்கள் ராஜதந்திரம் மற்றும் புத்திசாலித்தனத்தை மேம்படுத்துங்க. இந்த மாதம் முழுவதும் மேலதிகாரிகளுடைய ஆதரவு அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். மாதத்தில் இரண்டாவது பாதியில் சக ஊழியர்கள் ஆதரவு அதிகம் இருக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கூடுதல் பொறுப்புகளை கையாள நீங்கள் இனி கற்றுக்கொள்ளுங்க. கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு சில சந்தர்ப்பங்களில் கவனிக்கப்படாமல் போகலாம். ஆனால் வேலை அல்லது பதவி நீக்கம் செய்யறது அதெல்லாம் வந்து பண்ணாதீங்க. கவனத்தோடு வேலையில் இருங்க, தொடர்ந்து பாடுபடுங்க. அதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தை தொடர்ந்து தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு வியாபாரத்தில் உங்கள் ராசிக்கு வாடிக்கையாளர்கள் சேவையில் கவனம் செலுத்தணும். புதிய வாடிக்கையாளர்கள் அப்போ தான் நீங்கள் பெற முடியும். ஒரு எதிர்பாராத நிகழ்வு வணிக ஒப்பந்தங்களில் கவலை மற்றும் ஏமாற்றங்களை தூண்டு என்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த தூண்டுதலுக்கு இது பண்ணக்கூடாது. விரிவாக்க எண்ணங்கள்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக தொழில் ரீதியாக கையாள வேண்டும். வணிகத்தில் மேம்பட ஞானம் மற்றும் பொருத்தமான முடிவெடுக்கக்கூடிய திறன் மூலம் செலவுகள் குறையும். குறிப்பாக இந்த மாதத்தில் இரண்டாம் பாதியில் புதிய ஆர்டர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் வருவதால் வருமான ஓட்டம் மற்றும் வருவாய் முன்னேற்றமாக இருக்கும்.
தலைமைத்துவமும் சூழ்நிலைக்கேற்ப செயல்படக்கூடிய புத்திசாலித்தனமும் லாபத்தை சந்தை வந்து நீங்கள் பார்க்க முடியும். அதாவது அந்த சந்தையின் பங்கையும் அதிகரிக்க மிகவும் உதவியாக இருக்கிறதுக்கு சூழ்நிலைக்கேற்ப செயல்படக்கூடிய புத்திசாலித்தனம் உங்களுக்கு தேவை. ஸோ தொழில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஆரோக்கிய ரீதியாக இந்த மாதத்தில் தொடக்கத்தில் தூக்கம் கெடலாம். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வெப்பம் மற்றும் சர்க்கரை அளவு தொடர்பான பிரச்சனைகள் உணரப்படலாம். வெப்பநிலை அதிகரிப்பு சில ரிஷப ராசிக்காரங்களுக்கு இருமல் மற்றும் சளி தொடர்பான நோய் தொற்றுகளை உருவாக்கலாம். உங்கள் உணவு பழக்கத்தை கண்காணிக்க வேண்டும் மற்றும் ஆரோக்கியத்திற்கு சேதத்தை ஏற்படுத்தும் சுவையான உணவுகளை சாப்பிடுவதை ஜூலை மாதம் உங்கள் ராசினர் தவிர்க்க வேண்டும். மாணவர்களுக்கு கூட உங்களுக்கு கல்வியில் கவனம் செலுத்தணும். நினைவாற்றல் திறன் மேம்படும். இந்த ஜூலை மாதம் கவன சிதறல் குறைந்து கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டில் உயர்கல்வி பெறக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ மாணவர்களுக்கு ஜூலை மாதம் அதிர்ஷ்ட மாதம். ஆக மொத்தம் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாதம் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான மாத பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப ரிஷப ராசிக்காரங்க நடந்து பயனடைங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய வீடியோக்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.